Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல ரெண்டாவது promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க வந்து வேற ஒரு போட்டியாளரை தேர்வு பண்ணி அந்த போட்டியாளர் இந்த சீசன்ல எப்படி நடந்துகிட்டார் அப்படிங்கறத சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த வகையில விசித்ராவா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள இருக்கிற வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக இந்த டாஸ்கை பயன்படுத்துறாங்க. இந்த promo வை பொறுத்தளவுல மாயா வந்து அர்ச்சனாவை குறி வைக்கிறா. அந்த இடத்துல மாயா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்தளவுல நான் இப்படி நான் அப்படி அப்படிங்கிற மாதிரி கேமரா பார்த்து பதிவு பண்றது எல்லாமே நடிப்பு, போலியாதான் அர்ச்சனா இருக்கிறாங்க. ஆனா அர்ச்சனாவுக்கு எதிராக யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. என்னப்பா இதெல்லாம் நியாயம், என்ன மட்டும் வீக்கெண்ட் எபிசோட்ல கழுவி ஊத்துறாங்க, ஆனா அர்ச்சனாவும் தப்பு பண்றாங்க, அர்ச்சனாவை யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கா. அதாவது இந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா இந்த மூணு பேருக்குமே அவங்க பண்ற தப்பு இவங்களுக்கு தப்பாவே தெரியாது. என்னமோ இவங்க வந்து நியாயஸ்திக மாதிரியும் மத்தவங்க எல்லாருமே கேவலமானவங்க மாதிரியும் தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இருக்கிற கேவலமான வேலைகள் எல்லாமே இந்த மாயா தான் பண்ணிக்கிட்டு இருப்பா. மாயான்னு சொல்ல முடியாது, மாயா கூட சேர்ற எல்லாருமே அதே வேலையில தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எது கூடயோ சேர்ந்தா எதுவோ எதையோ திங்கும் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தான் இந்த மாயா கூட சேர்ற எல்லாருமே கழிசடையா மாறிடுதுங்க. விசித்ராவும் விதி விலக்கெல்லாம் கிடையாது. அர்ச்சனா கூட இருக்கும்போது வேற கேரக்டர்ல இருந்தாங்க, மாயா கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா வேற மாதிரி டோட்டலா மாறிட்டாங்க. விஷ்ணு சொன்ன மாதிரி தான் சேர்க்க சரியில்லை விசித்ரா, உங்களோட கோட்டையை யாருமே அழிக்க வேண்டாம், நீங்களே அழிச்சிருவீங்க, அழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல அவங்க யார் மேல வன்மத்தை கொட்ட போறாங்க, தினேஷ் தான். இந்த இடத்துல ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேசுறத காட்டிருக்காங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல கண்டிப்பா தினேஷ காலி பண்ற மாதிரி கேவலமா ஏதாவது பேசிருப்பாங்க. இந்த promo ல என்ன சொல்றதை காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ரொம்பவே டைரக்டா எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டோம், இந்த அளவு கேவலமா அசிங்கமா இந்த இடத்துல சண்டை போட்டிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது எனக்கு இப்ப ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி விசித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. என்னமா பண்றதெல்லாம் பண்ணிட்டு மாயாவை மாதிரி மன்னிப்பு கேட்டா சரியாயிருமாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா விஷ்ணு வந்து பூர்ணிமாவை தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிளேயரை திசை திருப்பி அவங்களை எவிக்ட் பண்ற ஒரு கேவலமான கேமா தான் நீயும் மாயாவும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தவங்களோட எமோஷனோட விளையாடுறது தான் உங்களோட கேவலமான கேம். என்னையுமே பலியாடாக்க பாத்தீங்க, நான் வந்து முழிச்சுக்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து, அதனாலதான் விலகி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடைக்கிறாரு. ஆமாங்க, மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல அந்த எமோஷனல் கேம் தான் ஆடினாங்க. உண்மையாவே அவங்களோட கேமை திசை திருப்பி அவங்களை எவிக்ட் பண்றதுதான் இவங்களோட கேம் பிளேயாவே இருந்துச்சு. ஆமாங்க, ஜோவிகாவை பொறுத்தளவுல என்னதான் யாரையும் மதிக்காம கோவமா பேசினாலும் கேம் நல்லா தான் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அவங்கள பாராட்டுற மாதிரி பாராட்டி ஜோவிகா நீலாம் வேற லெவல் சூப்பர் மாஸ் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி அவங்கள புகழ்ந்தே அவங்கள காலி பண்ணிட்டாங்க. அதே மாதிரிதான் பிரதீப். பிரதீப்பை பொறுத்தளவுல எனக்கு அண்ணன் மாதிரி அவன் நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி மாயா சப்போர்ட் பண்ணா அன்னையோட பிரதீப்போட ஆட்டங்காலி. அதே மாதிரிதான் நிக்சன் ஐஷு, இவங்க ரெண்டு பேரையும் காதல் வலையில விழ வச்சு அவங்களோட கேமை காலி பண்ணாங்க. அதே மாதிரிதான் அக்ஷயாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இல்லனா ரவீனாவா இருக்கட்டும், எல்லாருமே இந்த மாயா பூர்ணிமா கூட எவன்லாம் சேர்ந்தானோ அவன்லாம் அவன் பேரை கெடுத்துட்டு தான் வெளியே போயிருக்கான். இவளுகளை பொறுத்தளவுல சண்டை போட்டு யாருமே காலி ஆகல. மாயா பூர்ணிமா கிட்ட எவன்லாம் சண்டை போட்டானோ அவனுக்கு மட்டும்தான் மக்கள் கிட்ட நல்ல மதிப்பு இருக்குது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மணி, தினேஷ், அர்ச்சனா இந்த மூணு பேர் மட்டும்தான் இவங்களோட வலையில விழாம இருக்கிற ஆட்கள். மத்தபடி பிரதீப் கூட பல இடங்கள்ல மாயாவோட செல்ல கேட்டு பல விஷயங்கள் பண்ணிருக்காரு. அந்த வகையில அடுத்தவங்க மூளையை கழுவி கேவலமா ஒரு கேம் விளையாடுறதுதான் இந்த மாயா பூர்ணிமாவோட வேலை. இந்த உண்மைகளை விஷ்ணு இந்த இடத்துல போட்டு உடைக்கிறாரு. இந்த இடத்துல மாயா வந்து கேவலமா ரியாக்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை பொறுத்தளவுல இன்னைக்கான லைவ் ஷோ பார்த்தாலே செம காண்டாகும். என்னமோ இவளுக வந்து உத்தமி மாதிரியும் விஷ்ணு வந்து பச்சோந்தி மாதிரியும் பேசிட்டு இருக்காளுங்க. விஷ்ணுவுமே பல இடங்கள்ல பச்சோந்தி வேலைகள் பார்த்தாரு, அதெல்லாம் மறுக்கிறதுக்கே இல்ல. அதே நேரத்துல அவருமே மாயாவோட வலையில விழுந்து மாயா பூர்ணிமா செல்றதை கேட்டு பல பேர்கிட்ட சண்டைக்கு போயிருக்காரு. என்ன அவரை காப்பாத்தினது அவரோட குடும்பம், அவரோட தங்கைகள் அப்படின்னே சொல்லலாம். அவங்க சொன்ன அட்வைஸ கேட்டுக்கிட்டு இப்ப திருந்தி இருக்கிறதுனாலதான் ஃபைனல் வீக்குக்கே வந்திருக்காரு. அந்த வகையில இந்த வாரம் ஃபுல்லாவே இந்த குள்ளநரி கூட்டத்தை விஷ்ணு கதற விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேருமே விஷ்ணு ஃபைனல் வீக்குக்கு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் கதறிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பணப்பெட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துருச்சு. பணப்பெட்டியை பூர்ணிமா இல்லைன்னா மாயா எடுக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கறத வெளியே இருக்கிற மக்கள் மட்டும் கிடையாது, Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுமே முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில பெட்டி எடுத்துட்டு போனா அந்த அளவு லாபம் அப்படிங்கிற முடிவுல தான் மாயாவும் பூர்ணிமாவும் தெளிவாவே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த பெட்டி எடுக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா என்ன பொறுத்தளவுல இவளுக்கு அந்த பெட்டியும் போகக்கூடாது. அந்த பெட்டியை மணி தூக்கிட்டு வந்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா நிறையவே மாமா வேலை பார்த்திருக்கா. அப்படி இருக்கும்போது அதுக்கான பேமெண்டா இந்த பெட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் பெட்டியை யார் தூக்கிட்டு போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல பெட்டியை யார் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.